ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து லாக்அப்குள்ளே இருந்துட்டு வந்து புலம்பிக்கிட்டே இருக்காரு. எதுக்காக வந்து புலம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி வந்து எதுக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து இப்படி வந்து சொல்லியிருக்கணும், மல்லியாடா உங்ககிட்ட வந்து நான் என்ன வெண்பா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்களா? மல்லி வந்து எதுவுமே வந்து சொல்ல கிடையாது. நீ வந்து தேவையில்லாமல் வந்து மல்லியை பிடிச்சி ஏறி மல்லியை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு வந்து உனக்கு வந்து எப்படி தான் வந்து மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த இடத்துல வந்து மல்லியை வந்து நீ திட்டுறதுக்கு உனக்கு வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து மல்லி வந்து உனக்காக வந்து எவ்வளோ வந்து கீழே இறங்கி உனக்காக வந்து அடிமட்ட லெவலில் இருந்து வந்து உனக்காக வந்து வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நீ அந்த லெவலுக்கு வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுறியா? அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே வந்து கிடையாது. மல்லியை வந்து எப்படி வந்து அசிங்கப்படுத்தலாம், யாரை வந்து எப்படி அசிங்கப்படுத்தலாம் அப்படின்றதுல தான் வந்து இருக்கே தவிர மற்றபடி வந்து நீ எல்லாம் வந்து ஒரு ஆளாகவே உன்னை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து எண்ணமே வந்து வர்றதில்லை விஜய். அந்த அளவுக்கு தான் நீ வந்து நடந்துகிட்ருக்க. ஏன்னா வந்து உங்கள் அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ வந்து அக்காதாசன் ஆகிட்டுருக்க. அக்காதாசன் அக்கா இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து சிம்புது ஒரு சாங் வந்து வந்தது. என்ன சாங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டி தாசனாகவே மாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பொண்டாட்டி தாசன் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்காதாசன் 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 சொல்லிட்டு வந்து அவர் வந்து தெரிஞ்சிட்ருக்காரு. என்றைக்கு தான் அது வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து மாறாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வக்கீலை வந்து கூட்டுக்கிட்டு நேராக வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. கோர்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து விஜய்க்கு வந்து தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து செக் மோசடி வழக்கில் வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான விசாரணை எல்லாமே வந்து நடந்தது. அவருடைய பேங்க் பேலன்ஸ் வந்து எப்படி வந்து ஜீரோ ஆச்சு, அவர் போட்ட செக் எல்லாமே வந்து எப்படி வந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த விசாரணை வந்து நடக்க போகுது. அதுவும் கிளைண்ட்டுக்கு வந்து என்ன பதில் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து ஒரு வாரமாக வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ரன் ஆகல, பிஸ்னஸ் எல்லாமே வந்து லாஸு, குடோன் எல்லாம் லாஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரமற்ற பொருள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கம்ப்ளைண்ட்டு நியூஸு அது இதுன்னு மீடியாவில் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்து பரவிடுச்சு. அதனால் பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்காரு நம்ம விஜய் வந்து. அதுதான் உண்மை. அதை வந்து யார் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த ராஜேஸ்வரி இருக்கிற இடத்துல வந்து ஒரு புல் பூச்சி வந்து முளைக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து அடிமட்ட லெவல் வரைக்கும் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. அந்த லெவலுக்கு வந்து பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ராஜேஸ்வரியோட மூவ் அடுத்த மூவ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து டார்கெட் பண்ணுறது தாங்க. விஜய் வந்து எப்படியோ வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து வைக்க போகிறோம், அது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். ஆனால் அந்த விஜயை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து இவ என்னன்னாலையும் வந்து பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். அதனால் இவளை வந்து ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறாங்க. அப்படி வந்து எடுக்கும்போது தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு ஒரு நல்ல வக்கீலை வந்து பார்த்து பேசி அவர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து எல்லாம் நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கும் அந்த வக்கீல் வந்து என்ன சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு கிரிட்டிக்கலான கேஸுமா, இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சென்சிட்டிவான கேஸு, அதனால் வந்து நம்ம வந்து பார்த்து சூதாரித்து கண்டிப்பாக வந்து உன் புருஷனை வந்து வெளியே எடுக்கலைன்னா அவ்வளோதான், அவர் வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ வந்து ஜெயிலில் வாழ்க்கையை தான் வந்து வாழணும் அவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல் வந்து சொல்லி சொன்னதும் மல்லிக்கு வந்து ஒரே வந்து இந்த இடத்துலேயே வந்து கண்ணீர் ஒழுக வந்து அப்படியே அழுந்துட்டாங்க. சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து அழாதீங்க, எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து விஜய் வந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீலும் வந்து ஆதரவு வந்து கொடுத்தாரு. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன நடக்க போகுது, விஜயோட கேஸ் இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறது. அதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலை வந்து கையோடையே வந்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு ஒரு கால் டாக்ஸியை வந்து புக் பண்ணி கால் டாக்ஸியை வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வந்து ரைட்டில் தானேப்பா வந்து போனோம், என்ன நீ வந்து லெஃப்ட் ஏறி போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல் வந்து கேட்கவும், என்ன சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்கவும், அதுக்கு வந்து டிரைவர் இருந்துட்டு பேசாமல் மூடிக்கிட்டு இந்த வண்டியில் வந்து உக்காரணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்ல, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து உங்கள் உயிர் வந்து உங்ககிட்ட இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்கள் உயிர் வந்து உங்ககிட்ட இருக்காது, உங்கள் பாடி தான் என்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியவும் அதுக்கப்புறம் வக்கீலவும் வந்து மிரட்டுறாங்க. சரி மிரட்டி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் இருந்துட்டு நேராக ஒரு குடோனுக்கு வந்து விட்டுறாரு. குடோனில் போயிட்டு வந்து மல்லியோட கழுத்தை பிடிச்சி அப்படியே வந்து தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா போங்கடி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போய் உக்காரு, இன்னும் ஒரு மணி நேரம் தான், நீ இங்கேயே இருந்தேன்னா வந்து உன்னை வந்து உயிரோடு விட்டுறேன், இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாங்க. அந்த இடத்துல மிரட்டும் போது யார் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேடுகெட்ட ஜென்மம் அந்த ராஜேஸ்வரி தாங்க வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன புட்டுங்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அவங்கள வந்து கடத்தினது வந்து ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து அப்போ வந்து தெரிய வருது. இப்போ வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து இறங்குவா போலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து என்ன கடத்தல் வந்து நம்மளை வந்து எத்தனை டைம் வந்து கடத்திருக்காங்க, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது, இவங்ககிட்டேருந்தே வந்து எப்படி தப்பிக்கணும் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும். சின்ன வயசுலேயே நான் வந்து சிலம்பம், கராத்தே, குங்ஃபு அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயத்தெல்லாம் வந்து கற்று வச்சுருக்கேன். அதை வந்து இந்த இடத்துல வந்து பயன்படுத்தினா நம்ம வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பை ஒன்று பார்க்குறாங்க, எடுக்கிறாங்க பாருங்கள், சுற்றுறாங்க பாருங்கள், கோலாட்டம் தான், அப்படியே தடா புடி தடா புடின்னு அப்படியே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கும் மண்டையிலே ஒரு போடு டமா டுமி டமா டுமின்னு. நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த இடத்துல இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ஓடி போயிடுவாங்க, அப்படியே ஆடி ஆடி போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அடியை வந்து கொடுக்குறாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து சூப்பர் மாஸ் காட்டுறீங்க, இப்படி தான் மல்லி நீங்கள் வந்து இருக்கணும், அவளை வந்து ஓட்ட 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 அடிச்சு விடுங்க அப்படியே வந்து அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். மல்லி வந்து பண்ணுற விஷயத்துலேயே வந்து இதுதான் வந்து சிறப்பான விஷயம். மல்லி நீங்கள் வந்து இதை மட்டும் வந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து எங்கேயோ போயிடுவீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, எங்கேயோ போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, மல்லி மட்டும் இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா எப்படியாச்சும் வந்து கோர்ட்டில் வந்து விஜய்க்கு வந்து நடக்கிற கேஸுடைய என்னது தவறை வந்து சுட்டி காட்டி அந்த வக்கீல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல தீர்ப்பை வந்து வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஆனால் அதுக்காக அந்த நல்ல தீர்ப்பை வந்து வாங்கி கொடுக்கக்கூடாது, விஜய்க்கு சாதகமாக வந்து இந்த கேஸ் வந்து முடியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மல்லி வந்து என்னது ராஜேஸ்வரி வந்து அவங்கள வந்து கடத்திட்டாங்க. இப்போ வந்து மல்லி கையில் தான் இருக்குது. மல்லி நீங்கள் வந்து காப்பாற்றி வக்கீலை எப்படியாச்சும் காப்பாற்றி நீங்கள் வந்து நேராக கோர்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஆஜர்படுத்திட்டிங்கன்னா போதும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய நன்மையை நீங்கள் வந்து பண்ணுறதுலேயே வந்து பெரிய விஷயம் அதுதான் வந்து இருக்கும். அது எப்படியாச்சும் நீங்கள் வந்து நடத்தியே வந்து ஆகணும். அது நடத்துகிற இடத்துல வந்து நீங்கள் இருக்கீங்க, அந்த கால கட்டாயத்தில் வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து உங்களுடைய பொறுப்பு தகுதி எல்லாமே வந்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான். சரி, அப்படி வந்து கோர்ட்டுக்கு வந்து போயிட்டாங்கன்னா கோர்ட்டில் போயிட்டு வந்து என்ன ஒரு தீர்ப்பு வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் இவருடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்து இருந்தது. இது வந்து யாரோ வந்து சூழ்ச்சி விஜய் வந்து வளரும் கம்பெனியாக வந்து வச்சுருந்தார். அவருடைய சூழ்ச்சியை வந்து இப்போ வந்து வளரத்தை வந்து பார்த்துட்டு இது வந்து யாரோ வந்து சூழ்ச்சியாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வக்கீல் வந்து வாதாட போகிறாரு. அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து வளரும் கம்பெனிக்கு வர்ற ஒரு குறை தான். இந்த குறையை வந்து நம்ம வந்து இதுவே வந்து ஒரு கேஸாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பேச முடியாது. இது வந்து சரி செய்கிறதுக்கு வந்து அவர் அந்த கம்பெனியோட ஓனருக்கு வந்து தெரியும் எப்படி வந்து சரி செய்யணும், எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கம்பெனியை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு குறைகள் நிறைகள் எல்லாமே வந்து வரதான் செய்யும். அதை வந்து சரி செய்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு டைம் வேணும். இந்த டைமுக்குள்ளே வந்து அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி விட்டுருவார், என்ன தப்பு நடந்தது என்னன்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து டைம் வந்து கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது, கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கம்பெனி ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து டைம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். மல்லி வந்து பண்ண விஷயத்துலேயே வந்து இதுதான் வந்து ஒரு நல்ல கிரேட்டஸ்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.